வலைக்கம் மோனா.
ஆ யாருங்க?
ஆ நல்லா இருக்கீங்களா மோனா?
அல்ஹம்துலில்லாஹ். எங்கேருந்து பேசுகிறீங்க
மோனா, இப்போ நானே இங்க திருச்சியில பேசுறேங்க மோனா.
சொல்லுங்கள்.
மோனா, இப்போ இந்த கட்சிக்காரங்கெல்லாம் இஃப்தார் வைக்கிறாங்க.
ம்
இப்போ நாளைக்கு கூட இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியில வந்து இஃப்தார் வைக்கிறாங்க. இதுக்கு இந்த முஸ்லீம்கள்லாம் போறாங்களே, இதெல்லாம் கூடுமா?
ம் சொல்கிறேங்க. அதாவது ரமலான் வந்துட்டாலே ஒரு இஃப்தார் கலாச்சாரம் ஆரம்பிச்சிடும். கட்சிக்காரங்க இஃப்தார் வைக்கிறாங்களே, அந்த இஃப்தாரில் போய் கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதில் முதல்ல புரிஞ்சுக்கங்க, அரசியல் கட்சிகள் இஃப்தார் நடத்துவது என்பது அது வடநாட்டு கலாச்சாரம். அது அப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது வந்து ட்ரெண்ட் ஆகி போச்சு. எல்லாரும் இஃப்தார் நடத்தணும் இஃப்தார் நடத்தணும் ட்ரெண்ட் ஆகி போச்சு. இதில் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லீம்கள் தான் செலவழிக்கிறாங்க. முஸ்லீம்க்கு அந்த உதாரணமாக திமுகவில் ஒரு கட்சியில் முஸ்லீம்கள் இருந்தால் அந்த முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க செலவழித்து எல்லாத்தையும் முஸ்லீம் கூப்பிடுறாங்க. அவங்க தலைவரை கருணாநிதி இருக்கவர் கருணாநிதியோ இல்லை இப்போ ஸ்டாலினையோ இல்லை உதயநிதி ஸ்டாலினையோ கூப்பிட்டு இஃப்தார் நடத்துகிறாங்க. அவரும் வந்து கஞ்சி குடிச்சிட்டு ஏதாவது ரெண்டு அறிவிப்பு செய்வார். உடனே நம்மளால் நிறைய தக்பீர் அல்லாஹ் அக்பர் போடுவாங்க. அந்த கஞ்சி குடித்த சந்தோஷத்தில் குஷியாக வெளியே வந்துடுவாங்க. அல்லது அதிமுக காரர் என்ன பண்ணுவார், அவர் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த நந்தனத்தில் ஒரு ட்ரேட் சென்டர் இருக்குது, அங்கே நடத்துவாங்க. அங்கே முஸ்லீம் தலைவர்களை கூப்பிடுவாங்க, அந்த அம்மா இஃப்தார் நடத்துவாங்க. அவங்க ரெண்டு அறிவிப்பு அறிவிப்பாங்க, ரசூல்லா பற்றி ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. நம்மளாலும் கஞ்சி குடித்த சந்தோஷத்தில் ஜெயலலிதா வாழ்கன்ட்டு வந்துடுவாங்க. அப்புறம் விஜயகாந்த் நடத்துவார், வைகோ நடத்துவார், திருநாவுக்கரசு திருமாவளவன் நடத்துவார், எல்லாருமே நடத்துவாங்க எல்லாருமே நடத்துவாங்க. இந்த எல்லாருடைய இஃப்தாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், அந்த இஃப்தாருக்கு செலவழிக்கிறவங்க இஃப்தாருக்கு செலவழிக்கிறவங்க யாருடைய காசு, எந்த காசுல கஞ்சி கொடுக்குறாங்க, அந்த கஞ்சி நம்ம கொடுக்கல குடிக்கலாமா, இதை யோசிக்கணும். ஏன்னு சொன்னால் சகோதரர்களே, நாம பகல் பூரா நேற்று முந்தானத்து பையனோட சொன்ன நினைக்கிறேன், பகல் பூரா நம்ம வந்து நோன்பு வச்சு அல்லாவுக்காக வேண்டி விரதம் இருந்து நோன்பு திறக்கும் பொழுது ஒரு கரா ஹராமான காசுல நோன்பு திறந்துன்னு வச்சுங்களேன், அந்த நோன்பே பாழா போயிடும். அது மட்டுமல்ல, அந்த ஹராமான உணவு நம்ம வயிற்றுக்குள்ள போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற துவாக்களோட அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். சரி துவாக்களை கூட அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அதனால நீங்கள் அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய இஃப்தார்களை போங்க போகாமல் இருங்க, அந்த அரசியல் கட்சி தலைவர் உங்களுக்கு பிடித்தமானவரா உங்களுக்கு பிடிக்காதவரா அதெல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம். ஆனால் அந்த நோன்பு கஞ்சி யார் காசுல கொடுக்குறாங்க? அந்த அரசியல் கட்சிக்காரரு அவர் சம்பாதிச்ச பணத்துலேருந்து கொடுக்குறாரா, அல்லது அவர் சம்பாதிச்ச ஹலாலான காசுலேருந்து கொடுக்குறாரா, அல்லது முஸ்லீம்கள் சார்பாக கொடுக்குறாங்களா, அந்த முஸ்லீம்கள் எந்த முஸ்லீம் கொடுக்குறாரு அப்படின்னு பாருங்க. அந்த வருமானம் ஹலாலான வருமானத்தில் நீங்கள் கஞ்சி போட்டிருந்தா மட்டும் அந்த நோம்பு திறக்கலாம், தப்பு கிடையாது. குறிப்பாக சகோதரர் கேள்வி கேட்ட சகோதரர் கேட்டார், நாளைக்கு தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கட்சி ஒரு ஒரு சினிமா நடிகர் நாளைக்கு மெட்ராஸில் இஃப்தார் கட்சி வச்சிருக்கிறாராம், அந்த இஃப்தாரில் முஸ்லீம்கள் கலந்துக்கலாமா? எந்த சினிமா நடிகர்? ஆயிரம் சினிமா நடிகர் இருக்கிறாங்க. இவர் யாருன்னா விஜய், விஜய்னு ஒரு நடிகர். அவர் என்ன த த தமிழ்நாடு தமிழ்நாடு ஏதோ க வெற்றி கழகம், தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாராம். அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் சார்பாக நாளைக்கு இஃப்தார் வச்சு இஃப்தார் வச்சிருக்காரு. அவர் இந்த வருஷம் எலெக்ஷன் நிற்க போறாரு. முஸ்லீம்களோட ஓட்டை வாங்கணுமா இல்லையா? முஸ்லீம்களோட ஓட்டை வாங்குறதுக்காண்டி அது அது நீ மட்டும் வாங்குற, நானும் கொஞ்சம் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன பண்ண, நாளைக்கு அவரும் தொப்பி போட்டு உட்காருவார். உட்காந்து கஞ்சி குடிப்பார். கஞ்சி குடிச்சு ஃபோட்டோக்கு போஸ் கொடுப்பாரு. முஸ்லீம்களுக்கு நான் வந்து இப்போ முதலமைச்சர் ஆகிவிட்டால் முஸ்லீம்களுக்கு வீட்டு வாசலுக்கு முன்னாடியே தேனாரையும் பாலாரையும் ஓட்டி காட்டுவேன் அப்படின்னு ரெண்டு வார்த்தை கொடுப்பாரு. முஸ்லீம்கள் அந்த கஞ்சி குடிச்ச சந்தோஷத்தில் வெளியே வந்துருவாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கிறது. ஆனால் குறிப்பாக இந்த தமிழ்நாடு கழகம் வச்சிருக்கிறாரு, தமிழ்நாடு வெற்றி கழகம். இந்த இந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் இருக்கிறாரு. இவர் வந்து இது வரைக்கும் அரசியல் கட்சியில் இவருக்குன்னு கட்சி யாரும் செலவு பண்ணுறதில்லை, யாரும் காசு கொடுக்கறதில்ல. எல்லா மாநாட்டையும் அவரோட சொந்த காசில் நடத்துறாரு. எல்லா மாநாட்டையும் அவர் சொந்த காசில் நடத்திட்டு இருக்காரு. அவர் ஒரு ஒரு படத்துக்கு நூறு கோடி இரநூறு கோடி வாங்குறாராம். அந்த காசில் வாங்கி நடத்திட்டு இருக்காரு. அவரோட சொந்த சொந்த பணம் என்ன வருமானம்? விஜயுடைய சொந்த வருமானம் என்ன வருமானம்? முழுக்க முழுக்க அல்லாவாலும் அல்லாஹ் ரசூலாலும் சபிக்கப்பட்ட ஹராமான பணம். அசிங்கத்தை, ஆபாசத்தை, அருவருப்பை, சாராயத்தை, விபச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சம்பாதித்த பணம். விபச்சாரத்தில் சம்பாதிச்ச பணம், சாராயத்தில் சம்பாதிச்ச பணம், இளைஞர்களை எல்லாம் குடிகாரங்களாக மாற்றி குடிக்க வைத்து சம்பாதிச்ச பணம் அது. இப்படி இவருக்கு இவர் குடிக்கிறதுனால தான் இளைஞர்கள்லாம் குடிக்கிறாங்க. இதே மாதிரி நாளைக்கு ரஜினிகாந்த் அவரோட சொந்த செலவில் ஒரு இஃப்தார் நடத்தினா அதுவும் ஹராம் தான். ரஜினிகாந்த் அவரோட சொந்த காசுல, அவர் சம்பாதிச்ச காசுல ஒரு இஃப்தார் நடத்துறாருன்னா அதுவும் ஹராம். அல்லது இன்னொரு சினிமா நடிகர் யாராவது பேர் சொல்லுங்களேன், கமல், கமலஹாசன். அவர் கமலஹாசன் அவர் ஒரு அவர் சொந்த காசுலேருந்து அவர் இஃப்தார் வச்சார்னா அதுவும் ஹராம் தான். அல்லது அஜித் குமார் அவர் சொந்த காசுல சம்பாதிச்சு அந்த காசுல வச்சா வச்சார்னா அதுவும் ஹராம் தான். அது போன்று இந்த விஜய் நாளைக்கு நடத்தக்கூடிய, முஸ்லீம்களே கவனமாக கேளுங்கள், விஜய் நாளைக்கு நடத்தக்கூடிய இஃப்தார் பார்ட்டியிலே கலந்து கொள்வதும் அந்த கஞ்சியை குடிப்பதும் ஹராம், நூற்றுக்கு நூறு ஹராம். உங்களுடைய நன்மைகளை பாழாக்கிவிடும், உங்களுடைய துவாக்கள் கபூலாகாது. ஏன்? அவர் ஹராமான காசுல சம்பா அவருடைய அரசியல் கட்சியில சேருங்க, சேராம போங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாம போங்க, அது உங்களுடைய விருப்பம். நான் அதை பத்தி பேச வரல. அந்த காசுல அவர் சம்பா ஆ அவர் சொல்றாரு, இது ஏன் காசுல இல்லை, இது ஏன் காசுல சம்பாதிக்க நான் கொடுக்கல, எனக்கு ஒரு ஹலாலான சம்பாதிச்ச ஒருத்தர் அவர் காசு கொடுத்தாரு, அந்த காசுல தான் நான் வந்து இஃப்தார் போடுறேன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா தாராளமாக கலந்துனா தப்பு இல்லை. இது அவருடைய காசுல, அவருடைய காசுல. அல்லது அவர் கூட இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன, அவருடைய பிஏ ஒருத்தர் புதுசாக சேர்ந்திருக்காரு, அர்ஜுனா லாட்ரி கடைக்காரரு, அவர் மட்டும் ஹலாலான வியாபாரமா? அது லாட்ரி ஹராம்ல வந்தது. அவருக்கு செலவு பண்றது பூரா இப்போ அர்ஜுனா அர்ஜுனா செலவு பண்றாரு. அது லாட்ரியில் வந்த காசு, அவங்க மாமனார் மார்ட்டின் வந்த காசு. அவர் லாட்ரியும் ஹராமு, சினிமாவும் ஹராமு, எல்லாம் ஹராமும் ஹராமும் சேர்ந்து ஒரு ஹராமான இஃப்தாரை தருது. அதுல முஸ்லீம்களே தொப்பி போட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு மானங்கிட்ட கஞ்சி குடிச்சிங்கன்னா உங்களோட நோன்பு பாழா போயிடும், உங்களோட துவாக்கள் கபூலாகாது. அதனால இது போன்ற இஃப்தார் நிகழ்ச்சிகளில் போய் முஸ்லீம்கள் கலந்துக்கிறதை யோசிச்சிங்க. நல்ல முஸ்லீம்கள், தக்வா உள்ள பேணுதல் முஸ்லீம்கள் நிச்சயமா கலந்துக்க மாட்டாங்க. ஈமானுள்ள முஸ்லீம்கள் நிச்சயமா கலந்துக்க மாட்டாங்க. எந்த கட்சி இஃப்தார் இருந்தாலும் சரி, எதுக்கு சந்தேகத்திற்குரிய ஒரு இஃப்தார் நாம போய் திம்பான்னு சொல்லி, இது சந்தேகம்லாம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் அக்மார்க் முத்திரை வாங்கி ஹராம் இது.
அதனால் இந்த ஹராமில் கலந்து கொள்வது நூற்றுக்கு நூறு உங்களுடைய நோன்பை பாழாக்கிறோம். முஸ்லீம்களை கவனமாக இருந்துக்குங்க.